Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ட்ரெடிஷ்னல் ரெசிபி தேங்காய் பர்பி தான் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம டேஸ்டி ஆகிறதுக்காக ஒரு 2 பொருள் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஸோ இந்த தேங்காய் வந்து வெள்ளை கலர் தேங்காவாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம உடச்சிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் துருவுறது வந்து தேங்காய் துருவியில் துருவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம மிக்சர் ஜாரில் அந்த தேங்காவோட பேக் சைடில் இருக்க அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துகிட்டு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற மாதிரி துருவி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா தேங்காய் பர்பி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வெள்ளை கலரில் சூப்பராக இருக்கும். அந்த ஓடு நார் எதுவுமே இருக்கக்கூடாது. இருந்தால் பார்த்து ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா தேங்காய் பர்பி வந்து டேஸ்ட் அந்த வாயில் கடிப்படும் போது நார்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு நம்ம துருவின தேங்காய் வந்து கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணால் நான் 2 கப் சுகர் 2 கப் தேங்காய் வந்து கிடச்சிருக்கு எனக்கு துருவினதில். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்பை மெஷர்மெண்ட் கப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா பின்னாடி வந்து நம்ம ஜீனி சேர்க்கும் போது சுகர் சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால் எனக்கு 2 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்குனதுக்கு இதோட ஒரு அரை கப் வந்து பால் சேர்த்துக்கலாம். 2 கப்புக்கு அரை கப் பால் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இதுதான் அந்த சீக்ரெட் இன்கிரியன்ட். இந்த பால் வந்து உள்ளே அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம பால் பவுடர் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பால் பவுடர் சேர்க்கலை அப்படின்னா கூடுதலாக வந்து பால் வந்து 1/4 கப் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதே டேஸ்ட் வந்து ஈக்குவலாக கிடைக்கும். ஸோ இந்த தேங்காய் அந்த பால் வந்து நம்ம சேர்க்கறதுனால, பால் பவுடரும் பாலும் சேர்க்கறதுனால அதோட டேஸ்ட்டே வந்து ஒரு மில்க் பீஸ் ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரியும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக தேங்காவோட டேஸ்ட்டும் அதுவும் சேர்த்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வந்து பால் சேர்த்து பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த பால் ஃபுல்லாக அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து 2 கப்புக்கு வந்து 1.25 கப் வந்து சுகர் சேர்க்குறேன். 1.25லேருந்து 1.5 கப் வரைக்கும் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1.25 கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகவும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணிலாம் நமக்கு என்ன பண்ணிடும், அப்சர்வ் ஆயிரும். இப்போ கொஞ்சம் சுகர் மெல்ட் ஆகட்டும். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு பிளேட்டில் வந்து நல்லா நெய் விட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். என்னென்னா தேங்காய் பர்ஃபி வந்து ரெடியானோடனே நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து அந்த சுகர்லாம் மெல்ட் ஆகி நல்லா ஃபுல்லாக வந்து மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து ஃப்ளேமை வந்து அப்பப்போ கொஞ்சம் கூட்டி குறைச்சி நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும், உள்ள அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஸோ இந்த பக்கம் இது வந்து வர்றதுக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஸோ இது மாதிரி ஃபுல்லாக வந்து நல்லா கட்டியானதுக்கப்புறம் பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று போல் லெவல் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஸ்பேட்டுலா அல்லது வந்து ஸ்பூன் எதுனாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒன்று போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஈவனாக வந்து நமக்கு வந்து மேல் பக்கம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நெய் வந்து ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு ஸ்பேட்டுலாவில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா மேலே உள்ள பக்கம் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் ஒன்று போல் ஈவனாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம லெவல் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ பீஸ் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த சூடு இருக்கும் போதே நம்ம வந்து டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு லெவல் பண்ணிவிட்டு நீங்கள் பீசஸ் லைன்ஸ் வந்து மார்க் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சைஸாவோ இல்லை பெரிய சைஸாவோ பார்ஸாவோ கட் பண்ணுறதுனால நீங்கள் இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் நமக்கு இதுக்கு வந்து கூல் டவுன் பண்ணுறதுக்கு நீங்கள் டைம் கொடுங்க. இது செட் ஆகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுத்துட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான தேங்காய் பர்பி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு நீங்கள் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முடி தேங்காயில் ஒரு கிட்டத்தட்ட அரை கிலோலேருந்து ஒரு 600 கிராம் வரைக்கும் தேங்காய் பர்பி உங்களுக்கு கிடைச்சிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து கொஞ்சம் வந்து அந்த பாக்ஸை வந்து எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டு நீங்கள் பர்பியை எடுத்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.